முருகேசன், மலேசியாலேருந்து வந்திருக்கேன். முதல்ல வந்து இந்த வீரத்தின் மகன் இந்த படத்தை பற்றி பேசணும்னு ஒரு எண்ணங்கள். இந்த படம் வந்துட்டு நல்ல ஒரு உணர்ச்சி பூர்வமான படமாக இருந்துச்சு. இந்த படத்தில் எனக்கும் ஒரு விஷயம் இருக்குன்னா, என் நாட்டில் மலேசியாவில் சில பேர் சோஷியல் மீடியா என்னை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். என்னை பிடிச்சி பிடிச்சி சும்மா உள்ளுக்கு போட்டுருவாங்க, இல்லை என் ஃபோன்லாம் பிடுங்கிடுவாங்க. ஏன்னா தமிழ் தாய்க்காக தமிழுக்காக ரொம்ப போராடுவேன். எங்கள் நாட்டில் வந்து ஒரு யாராவது ஒரு தலைவரை பேசிட்டா மான நஷ்ட ஈடுக்காக நம்மளோட ஃபோனை வந்து எடுத்துருவாங்க. ஸ்டேஷனில் நம்மளுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அந்த கேஸ் முடிஞ்சோடு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு வருஷத்தில் 19 ஃபோனை பறி கொடுத்துருக்கேன். இந்த சின்ன சின்ன சும்மா பிடிச்சி பொருளாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்துட்டு அதை ஏன் இந்த வீரத்தின் மகன் கதையில் இப்படி சொல்ல வரேன்னா, என்கிட்ட வந்து எல்லாம் கேட்பாங்க, எப்படி இவ்வளோ தைரியமாக போடுறாரா, எப்படி இவ்வளோ தைரியமாக போடுறாருன்னு. நான் இதுவரெல்லாம் பதில் சொல்லாமல் இருக்கிறதே இதுவரெல்லாம் எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் அந்த பதில் என் மனசில் ஒண்டி தான் இருக்குது. இன்றைக்கி தான் சொல்ல இங்கே வாய்ப்பு கிடச்சிருக்கு. நான் தலைவர் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டவன்டா, இதெல்லாம் எனக்கு ஒரு ஜுஜுபி, அதான் என்னோட பதில். ஆனால் இதுவரெல்லாம் அங்கே மலேசியாவில் சொன்னதில்லை. ஸோ வீரத்தின் மகன் இது வந்து நல்ல ஒரு ஃபீலிங்ஸை நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த படம் வெற்றி பெற வாய்ப்புகள். மற்றும் அடுத்த சப்ஜெக்ட் இங்கே பேசுகிறது வந்து நம்ம நார்வேயோட விஷயம். அது வந்து அங்கே ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. நான் ஒரு வருஷம் போனேன். உபசரிப்போம், அன்பால் நம்மளை கவனிக்கிற விதம் அங்கே சொல்லிக்கே வரத்தில்லை. வசீகரன் சார் அவ்வளோ நல்லா எல்லாரையும் அங்கே வந்தவங்களை அவ்வளோ உபசரித்து அனுப்புவாங்க. ஸோ மறுபடியும் இதை தமிழ்நாட்டில் அதை செய்கிறதுக்கெலாம் இப்போ ஒரு பல முயற்சிகள். இது எல்லாம் நல்லா வெற்றி பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். First Vaseegaran sir, thank you very much sir. அதாவது இங்கே நிறைய அவார்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. பட் ஒரு ஸ்க்ரீன் பிளேவை தனியாக செலக்ட் பண்ணி அதுக்கு அவார்டு கொடுக்கறது எத்தனை பேருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு படத்தோடைய ஆணிவேரே எழுத்து தான். அதை நீங்கள் அங்கீகரித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய ஸ்பீச் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஒரு லோன் பேட்டில் வேஜ் பண்ணிகிட்ருக்க மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஸோ போஸ் வெங்கட் சார் சொன்ன மாதிரி நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றி இந்த ரெகக்னிஷனுக்கு. அண்ட் எல்லா அவார்ட் வின்னர்ஸ்க்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அதான் அயோத்தி ரிலீஸ் ஆகி இந்த மார்ச் 3ஓட ஒரு வருஷம் முடிய போகுது. கிட்டத்தட்ட நான் அயோத்திக்காக ஒரு 50-60 அவார்டு வாங்கியிருப்பேன் இது வரைக்கும். ஸோ அதோட நீட்சியாக இப்போ வந்து நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த சமூக சிந்தனைக்கான விருது, ப்ளஸ் வந்து பிரீத்தி அஸ்ரானி ஹீரோயின் அவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான விருது, 2 விருது கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. வசீகரன் சாருக்கும் இந்த விழா அமைப்பினருக்கும் நன்றி. Thank you.
வணக்கம். இந்த மேடையில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எழுத்துக்கு விருது கொடுக்குறங்கிறது அதான் விக்கி சொன்ன மாதிரி it's very important thing. அதுக்கு முதல் நன்றி.
Vaseegaran sir, all the best. இந்த விழா மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். Thank you.
நீக்கமர நிறைந்திருக்கின்ற என் தாயே தமிழே நின் திருவடி வணக்கம். இங்கு இந்த நார்வே நாட்டு பரிசளிப்பு விழா என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த படம் பார்க்கத்தான் நாங்கள் அழைக்கப்பட்டோம். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது இது எவ்வளவு பெரிய விழா, அவர் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த விழாவினை எடுத்திருக்கிறார் என்பது எனக்கு இங்கு வந்த பிறகுதான் புரிகிறது. இங்கே அவர் கொடுத்த பரிசுகள் எல்லாம் ஒரு அற்புதமான பரிசு. சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். உதாரணமாக எத்தனையோ டிவிகளிலே எத்தனையோ பத்திரிகைகளிலே பரிசுகள் வழங்குவார்கள். யாருக்கு வழங்குவார்கள்? ரேட்டிங் ஏறுவதற்காக பெரிய பெரிய நடிகர்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவார்கள். சிறந்த நடிகர், சிறந்த படம், அது இது என்று கொடுத்து விடுவார்கள். நான் விநியோக சங்க தலைவனாக இருக்கும் பொழுது எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். இந்த அயோத்தி திரைப்படம் அந்த வருடத்தில் அல்ல, இதுவரை உள்ள ஒரு அற்புதமான திரைப்படம். ஆனால் அதற்குரிய வசூலதை பெற்றதா? இல்லை, அதற்குரிய வசூலை பெறவில்லை. வெற்றி படம் ஆகியிருக்கலாம். ஆனால் அந்த படத்தை சரியான முறையிலே தியேட்டருக்காரர்கள் திரையிடப்படவில்லை. தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. நானே ஒரு தியேட்டர் கேட்டேன், ஏன்பா அந்த படத்தை வந்து ரெண்டே சொல்ல எடுத்து போட்டு ஒன்று ஒன்றா மாற்றிக்கிட்டுறீங்கன்னு சொல்லிட்டு. இங்கே மாற்றி அங்கே போடுறாங்க, அங்கே மாற்றி இங்கே போடுறாங்க. அது பெரும் வெற்றியை பெற்றிருக்க வேண்டும். அதே போல் போர்த்தொழில், அது பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அந்த படத்திற்கு. ஆனால் இன்று திரையிடப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பெரும் நடிகர்கள் நடித்த படத்தை விட அந்த படம் கலெக்ஷன் ஜாஸ்தி. அதனால அந்த ரெண்டு பேருக்கும் நீங்க கொடுத்தது மிக சாலம் சிறந்தது. அதே போலதான் நீங்க ஒரு சிறந்த பட தயாரிப்பாளர்னு கொடுத்தீங்களே ஆபாவான, எவ்வளவு சிறந்த பரிசு நீங்க அவர் கொடுத்துருக்கிறீங்க, எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் இல்லை. எத்தனை பேர்களை தன் தோள்களை தூக்கி நிமித்தி சிகரத்தில் ஏற வைத்தவர், வெற்றி கொடிகளை பறக்க வைத்தவர். ஆனால் அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார்னு. ஆனால் அவரை தேடி பிடிச்சி நீங்கள் அந்த பரிசு கொடுத்துருங்க. என் அன்பு நண்பன் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படித்தவர்களை மேடையேற்றியவர், சிகரத்திற்கு கொண்டு சென்றவர். அவரால் எத்தனையோ நடிகர்கள், இயக்குநர்கள் இன்று சிறப்புற வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் சிறப்புற வாழவில்லை. இதுதான் போராளிகளுக்கு கிடைக்கின்ற ஒரு நிலை. போராளிகள் நிலை இப்படித்தான். அதுபோலதான் என் அன்பு தலைவன் பிரபாகரன் கிடைத்த நிலை.
1984 என்று இருக்கிறேன் நினைக்கிறேன், 84 தான். அப்பொழுதுதான் அங்கே பெரும் புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நானும் தானும் யார் என்ற படத்தை ஆரம்பிக்கின்றோம். அந்த கம்பெனியின் பெயர் கலைப்புலி. எதனால் வைத்தோம்? பிரபாகரன் மேலே வைத்திருக்கின்ற பாசத்தினால், அன்பினால் விடுதலை புலி என்பதற்கு பிறகு கலைப்புலி என்று வைத்தோம். இன்றும் அந்த கலைப்புலியை நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். பிரபாகரன் இறந்து விட்டாரா இருக்கிறாரா என்பதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அவர் எங்கள் நெஞ்சிலே இருக்கிறார். நான் இறக்கும் வரை அவர் என் நெஞ்சிலே இருப்பார். அவர் தான் எனக்கு தலைவர். யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, ஒன்று மட்டும் நானாகட்டும் அண்ணன் குகநாதனாகட்டும், தமிழுக்கு இடையூறு செய்பவர்களை நாங்கள் என்று மதிப்பதில்லை. என் தாய் தமிழுக்கு யார் இடையூறு செய்யலாம் மதிப்பதில்லை. இந்த படத்தில் அவர் வரலாறு சொல்லியிருந்தார். அவர் சொல்ல எங்கே தான் ஓடியாந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுகின்றன? எத்தனை ஆவணங்கள், எத்தனை தரவுகள், அதெல்லாம் மறைக்கப்படுகின்றன. சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று மார்ஷல் அடித்து கூறுகிறார். ஆனால் அதை மறைக்கப்பட்டு புராணங்களை கொண்டு வந்து கதைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் நீங்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். யாரும் கடவுளை கும்பிட வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம். கும்பிடுங்கள், உங்களுக்கு என்ன கும்பிட தேவையோ எந்த கடவுளை நீங்கள் கும்பிடுங்கள். ஆனால் வரலாறுகளை புரிந்து கொள்ளுங்கள். படிப்பு நமது இதயத்தோடு மட்டுமல்ல, நம்ம குழந்தை செல்வங்களுக்கு நீங்கள் படிப்பை கற்றுக் கொடுங்கள். புராணங்களை விட நமக்கு தேவையானது படிப்பு தான். அப்புறம் பெருந்தோசை சொல்லும்போது சொன்னார், நம்ம தமிழர்கள் எல்லாம் கரெக்ட் தான், தமிழர்களாக பார்த்து நல்லா பரிசு கொடுத்துருக்குறீங்க. ஆனால் விஜயகாந்துக்கு ஒரு சிறப்பான பரிசு கொடுத்துருக்காரு. ஏன் தெரியுமா? இந்த விடுதலை புலி பிரபாகரன் பேரை சொல்லுகின்ற தயங்கி கொண்டிருக்கின்ற காலத்திலே அவர் பையனுக்கு பிரபாகரன் அவர் பேர் வச்சார். அவர் என்ன தமிழனா? அவரையும் தெலுங்கன்லாம் சொன்னாங்க. இந்த தெலுங்க, கன்னடத்துக்காரன், மலையாளி எல்லாம் ஒரே இனம்தான். நீங்கள் இந்த லாங்குவேஜுகளை பிரித்து பாருங்க. கன்னடத்தை பிரிங்க, தமிழ் வார்த்தை தான், சமஸ்கிருதம் கலந்துருக்கும். மலையாளத்தில் எடுங்க, ரெண்டு வார்த்தை எடுங்க, சமஸ்கிருதம் இருக்கும், தமிழ் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மலையாளம் என்பது செந்தமிழ், நம்ம கொடுந்தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் தெலுங்கு, தமிழும் சமஸ்கிருதம் கலந்துருக்கும். மருவி விடுகிறது, பேச்சில் வந்து மருவுகள் இருக்கின்றன. அதுபோல எல்லாரும் ஒரு இடம்தான். ஆனால் தமிழனை நாம் ஒவ்வொருத்தரும் தாய்மொழி நேசிக்கணும். தாய்மொழியை விட்டுறக்கூடாது. அந்த தாய்மொழிக்கு எங்கே இடர் வருகிறதோ அங்கெல்லாம் நிற்கணும். அதான் வசீகரன் அங்கே நார்வேயில் இருந்தாலும் தமிழை நினைத்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு ரொம்ப சிறப்பு பண்ணணும். அற்புதமான ஆளுங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கீங்க. நான் சும்மா சொல்ல, விளையாட்டு சொல்லலை. நிறைவான ஆளுங்களை கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தர் தேர்ந்தெடுக்கிற ஆள்கள் ஒவ்வொருத்தரும் ரொம்ப நிறைவாக இருக்கிறாங்க. அதே போல தான் இப்போ எடுத்திருக்கிற படம் எடுத்திருக்கிறது யார்? இந்த படத்தை கூப்பிடத்தான் வெங்கட் கூப்பிட்டார் எங்களுக்கு. இந்த வீரத்து மகன் இல்லையா, வீரத்தின் மகன். இதை யாரு? தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான். ஒரு மலையாளி எடுத்திருக்காரு, மலையாளி இயக்குனரா? எவ்வளோ பெரிய சிறப்பு அது. உண்மையிலே இந்த படம் அற்புதமான படம். நாங்களும் எத்தனையோ படம் எடுத்திருக்கிறோம், எவ்வளோ பிரபாகரனை நேசிச்சிருக்கிறோம். அண்ணன் தான் மொத மொத ஈழத்தில் பிரச்சனை வரும்போது மனித சங்கிலி ஏற்பாடு பண்ணார். ஞாபகம் மனித சங்கிலி. அப்போ நான் விநியோக சங்கத்தில் தலைவனாக இருக்கிறேன். 400 பேருக்கு ஒரே ட்ரெஸ்ஸு, கருப்பில் பேண்ட்டும் கருப்பு சட்டையும் கருப்பு போட்டு தொப்புள் கொடிகள் உறவுகளை என்று விட்டு கொடுக்க மாட்டோம்னு உன்னை மனித சங்கிலி நின்னோம். அப்படி ஒரு காலங்கள் இருந்தன. இன்றும் எங்கள் இதயத்திலே பிரபாகரன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, எங்கள் கையில் கரையும் இல்லை. என்றுமே எனது தலைவன் பிரபாகரன் தான். இன்று ஆட்சி புரிகின்ற யாராய் இருந்தாலும் நான் தமிழுக்கு இடம் கொடுக்கிற ஆள்களை, என் தமிழுக்கு இடருகிற ஆட்களை, தமிழ் இனத்தை, தமிழ் வரலாறை மறைக்கின்ற ஆள்களுக்கு நான் எந்த காலம் சொல்ல போனால் இன்னும் ஒரு சிலர் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு இயக்கத்தில் இருக்கிறவர்களோடு நான் பேசுவதே இல்லை, தவிர்த்து விடுவேன். சரிப்பா வரப்பா அப்படின்ட்டு போயிடுவோம். அப்படி ஒரு இயக்கத்தில் இருந்தா அந்த நினைவோடு இருங்கள். அதே போலதான் இன்று இருக்கின்ற வசீகரனுக்கு நாம் அனைவரும் மனதார வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு எல்லாருக்கும் ஒரு பொழுதுபோக்கான நேரம். இங்கே வந்திருப்பவர்களெல்லாம் முக்கியமானவர்களாக நான் கருதுகிறேன். இங்கு நான் பேச வேண்டியதை நார்வே திரைப்பட விழா சம்பந்தமாக என் அண்ணன் போஸ் வெங்கட் அவர்கள் தெளிவாக விளக்கிவிட்டார்கள். வீரமகனை பற்றி அண்ணன் VC Konathan என் தந்தைக்கு நிகரானவர், அவர் பேசிவிட்டார். இதுக்கு மேலே நன்றி சொல்லணும். நார்வேயிலிருந்து இங்கே வந்து நான் கண்ணூடாக பார்த்த 4 நாளும் தூங்காமல் இதுக்காக பணியாற்றிய வசீகரன் அண்ணாக்கு என் திரைத்துறை சார்ந்து கோடான கோடி நன்றிகள். ரெண்டாவது, இந்த ஊடக நண்பர்களுக்கும் தனித்தனியாக சொல்லாமல் நம்மளால் முடிஞ்சதை எழுதி இந்த திரைப்பட விழாவை வசீகரண்ணா சொல்லியிருக்கிறாரு 100ன்னு, அது 150 200 கொண்டாடலாமே தமிழர்கள் இருக்கும் வரைக்கும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். அடுத்து நான் 7வது திரைப்பட விழாவில் நான் கூட்டாளி திரைப்படத்துக்காக வாங்கினேன். நான் ஒரு ஈழத்து திரைப்படத்தை இயக்கினேன்.
ஒரு தனி நாடு கிடைச்சா அந்த மண்ணும் மக்களும் எப்படி இருப்பார்கள் என்று ரத்தம் தசை இதெல்லாம் இல்லாமல் அப்துல் கலாம் வழியில் நான் என் கதையை சொல்லி, அதற்கு பிறகு திரைப்பயணங்கள் தொடர்ந்து இப்போது ஒரு மலையாள தேசத்தில் இயக்கிய படம் எங்கள் பார்வைக்கு வந்தது. வசியண்ணா அந்த படத்தை திரையிடுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். என்னென்னா இந்த படம் தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக வரமாட்டார்கள், திரையரங்குகள் கிடைக்காது, இதில் பிரச்சனை மட்டுமே தான் எங்களுக்கு கடைசி வரைக்கும் மிஞ்சும். நம்மளை ஒரு டைப்பாக பார்ப்பாங்க வெளியில். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த படம் வந்து தமிழ்நாட்டு மொழியில் இருக்குது. இப்போ ஈழத்தமிழ் எடுத்துட்டால் தமிழ்நாட்டு தமிழர்கள் அதிகமாக இருப்பதனால் அது கொஞ்சம் புரியாது என்பதால் இந்த படத்தை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் நண்பர்களே தயவு செய்து கொண்டாடுங்கள். மொழி தெரியவில்லை, வேறு ஏதோ சாட்டுப்போக்கு காரணங்களை சொல்லி நிராகரிக்காதீர்கள். போட்ட காசை அவர்கள் எடுக்கட்டும், எடுத்தால் தான் மேற்கொண்டு நல்ல இந்த செடிகள் மாதிரி அவர்களும் வளருவார்கள், உங்களுக்கும் பல விஷயங்கள் தெரிய வரும் என்று சொல்லி, ஏன்னா பெரிய பெரிய படங்களெல்லாம் நீங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் ஓஹோன்ட்டெல்லாம் கொண்டாடுறீர்கள். ஒருத்தர் பணியிலிருந்து அரசியலுக்கு போகிறாருன்னு சொன்னால் அவர் ஏன் போகலன்னெல்லாம் சொல்கிறீங்க. இப்போ இது ஏன் நாங்கள் இதையும் கொண்டாடக்கூடாது? அந்த நண்பர் இதில் என்னென்னா, இப்போது அவர் அன்புமணி என்றவர் பேசாமல் தவிர்க்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு வலிகள் இருக்கும், அவர் எவ்வளவு இரவுகள் தூங்காமல் இருப்பார் என்றதெல்லாம் ஒரு படைப்பாளியாக சக படைப்பாளியாக எங்களுக்கு புரியுது. எங்களுக்கும் ஆடல் பாடல் படங்களை எடுப்பதற்கு சிரமம் இல்லை. அதை இனி வரும் காலங்களில் எடுத்து நம்மளும் அந்த இருக்கு உள்ளதாக நம்ம காட்டிக்க முடியலை வெளியில். அதனால் இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு வசீகரண்ணா போன்றவர்கள் எங்களை ஊக்குவிப்பதாக நான் கருதுகிறேன். என் அழைப்பை கேட்டு போஸ் வெங்கட்டண்ணா சொன்ன மாதிரி எங்களை மாதிரி ஆட்களும் தெரியும். அவர் ஒரு அரை மணி நேரம் மிக வேலைப்பழுது காரணமாக இருந்தார் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் இவர்கள் வரணும் என்று இந்த நிகழ்ச்சிக்கு ரெண்டே ரெண்டு பேர் போதும். அது போஸ் வெங்கட்டண்ணா, ஐயா விசி கோதநாதன். இதோட இது ஒரு 100 சிறப்பு விருந்தினர்கள் இருக்கும் போல நான் கருதுகிறேன். எல்லா நண்பர்களுக்கும் நேரம் கருதி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி.